எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்க, இந்த வெண்டைக்காய் செடி வந்து ஒரு 50 நாள் ஆகுதுங்க. எவ்வளோ பூ பூத்து கொட்டி இருக்கு பாருங்க. இந்த பூவெல்லாம் பூக்குதுங்க. இது கொட்டுதா இல்லை அணில் கடிச்சு போடுதா தெரியல. இப்போ கூட இல்லை 3 பூ இருக்குங்க. கொட்டுதா அதனால கடிச்சு போடுதா என்னன்னு தெரியல. இது நான் வந்து சொந்தமாக வீட்டில் விதை வச்சிருந்து போட்டது, விதைக்கு விட்டுருந்து அந்த காயிலேருந்து அந்த விதை எடுத்து போட்டதுங்க. செடியெல்லாம் சூப்பராக இருக்கு, ஒரு பூச்சி கிடையாது, ஒன்றும் கிடையாது, வரிசையாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ பூ இருக்கு பாருங்க. ஆனால் இதுவரை இன்னும் ஒரு காய் கூட எடுக்கலைங்க. பூத்து பூத்து அப்படியே கொட்டுது. அது ஏன்னு தெரியல, அது என்ன வழின்னு புரியல எனக்கு. பாருங்க, எல்லாம் பூ இருந்து கொட்டி போச்சு பாருங்க, தெரியல. ரெண்டாவது பீர்க்கங்காய் பாருங்க, இந்த செடி காமிக்கிறேன் பாருங்க. பீர்க்கங்காய் இது இப்போதான் காய் போட ஆரம்பிக்குதுங்க. இங்க பாருங்க, இயற்கையாக 2 காய் எடுத்துட்டேன். போன வாரம் எடுத்தேன், இப்போ தாங்க பாருங்க. இங்க பாருங்க, இதுல கிடக்கு. இந்த வாட்டி கொஞ்சம் எங்களுக்கு பீர்க்கங்காய் நல்ல காய் அறுவடைங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க எத்தனை காய் இருக்கு பாருங்க. இங்க ஒண்ணு இருக்கா, இங்க பாருங்க, இப்பதான் அந்த காய் வருது. நிறையங்க இந்த வாட்டி. இங்க பாருங்க, இங்க எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு காய் போட்டிருக்கு. பத்தா குறைக்கு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இதுலயும் காய் இருக்கு. ஆனா இது வருமா என்னன்னு தெரியல, பழுத்து போன மாதிரி இருக்கு. இந்த சைடு பாருங்க, ஒரு 6-7 காய் இருக்குங்க. அடுத்த வாரம் அறுவடை பண்ணலாம். இன்னைக்கு சரி உங்ககிட்ட காமிக்கலாம். இந்த வெயிலுக்கும் வெயில் முடிஞ்சதும் மழை வந்ததும் பாருங்க இப்போ எவ்வளோ காய் பிடிச்சிருக்குன்னு, எவ்வளோ இதுவாக வருது பாருங்க. இதுவும் அந்த காய்கறி கழிவை வச்சு தாங்க வந்தது. இதுல கொஞ்சம் வந்து இலைப்பேன் விழுந்திருக்க மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் வேப்பெண்ணெய் தொளிச்சா சரியாகுமோ என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, இது இலைப்பேனா என்னன்னு தெரியல. இன்னைக்கு தான் பார்க்குறேன் நான். இலையெல்லாம் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு பாருங்க. பாருங்க, இவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு. பூவும் எடுத்துருக்குங்க இப்போதான். இந்த பூத்துருக்கு பாருங்க. ஆனால் காய் தான் என்ன காயின்னு தெரியல, நீளமா பச்சை காயான்னு தெரியல. போன வாரத்துக்கு முந்தின வாரம் போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்க, இந்த வாட்டி கட் பண்ணி விட்டு சரியான முறையில் பூ வரலன்னு சொல்லியிருப்பேன் பாருங்க. அது அப்படி இல்லைங்க, அது கொஞ்சம் இந்த வெயிலுக்கும் மழை பூத்து விழுந்ததுக்கும் லேட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ அரும்பு கட்டிருக்கு பாருங்க, ஃபுல்லாக அரும்பு தாங்க. கொஞ்சோண்டு அந்த உரம் வச்சேன், காய்கறி கழிவு கொஞ்சோண்டு போன வாரம் வச்சேன். உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, சொல்லிட்ட பிறகு கொஞ்சம் இந்த உரம் போட்டேங்க. எப்படி வந்திருக்கு பாருங்க.
இந்த கத்திரிக்காய் செடி அணில் கடிச்சிட்டு போயிருக்கோ குருவி கடிச்சிட்டு போயிருக்கோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது எப்படி வந்திருக்கு பாருங்க. பூ பூத்துருக்குங்க. பிஞ்சு போடுமா என்னன்னு தெரியல. இங்க ஒண்ணு இருக்குது, அங்க ஒரு ரெண்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கஷ்டமா இருக்கு.
இந்த பெல் பட்டன்.
கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.